பாருங்க மக்களை, இதுதான் நம்ம ஊர் ஆவாரம்பட்டிக்கு போகிற ரோடு. எப்படி இருக்குன்னு பாருங்க. நான் சின்ன வயசுலேருந்து எனக்கு பிறந்து வயசு என்ன நேர் வைப்பா, இத்தனை வருஷம் ஆச்சுங்க.
ம்.
எனக்கு வயசு 33 வயசு.
கேமரா கேமரா ஆடாத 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 ஆடாத.
கேமரா ஆடத்தான் செய்யும், ஏன்னா ரோடோட கண்டிஷன் அப்படி. அதான் பாருங்களேன், நான் பிறந்த போது பிறக்கிறதுக்கு முன்னாடி போட்ட ரோடுன்னு சொன்னால் எப்படி இருக்கும்னு பாருங்க. ஆவாரம்பட்டி ரோடு இதுனாச்சும் பரவாயில்லைங்க. நாத்தம் அடிக்கும் மழை பெஞ்சதுன்னா அப்படின்னா என்ன இருக்குன்னு பார்த்துக்குங்க.
என்னமோ லைட்டு கட்டிருக்காங்களாப்பா?
எதுவும் விசேஷம் போல. ஆமா ஆமா,
ரேடியோ அங்கே பாருங்க, ரேடியோ செட்டு கட்டிக்கிறாங்க மேலே. ரேடியோ செட்டு கட்டிருக்காங்க.
லைட்டு லைட்டு.
ம்.
ஆமாம்,
லைட்டு தொங்குது.
இதெல்லாம் எங்கள் ஊர் பேலன்ஸ் போகிற ரோடு, எங்கள் ஊர் வீட்டுக்கு.
ஒரு பாட்டு பாடுமாம்மா.
சா சரிகமப்பா சா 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 நீ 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 நீ.
ஐயோ
இது பாருங்க எங்கள் உரம்பரை.
அம்மா போகிறாங்க.
ஆமாம், இந்த மாதிரி இருக்கும். அத்தா நல்லா இருக்குங்க, நீங்கள் நல்லா இருக்கிறீங்களா?
என்னவா இருக்கிறவாயா.
மாப்பிள்ளை நல்லா இருக்காங்க, எல்லாம் நல்லா இருக்கிறாங்க.
பாப்பாலாம் நல்லா இருக்கு. அது வெங்காயத்துக்கு போயிட்டா இதுக்கு இங்கே தான் வந்துருக்குது.
பால் கண்டு கிளம்பிட்டீங்களா?
ஆ, தலைசங்கை தானே.
சரிங்க, நான் கோயிலுக்கு போகிறேங்க சார்.
கோயில் சாமி கும்பிடான்ட்டு வந்தோம்.
சரி, கும்பிட்டு வாங்க.
சரிங்க, மாமா நல்லா இருக்காருங்களா?
சாமி கும்பிட்டு போகலாம். மாமன் நல்லா இருக்காரு.
ஆ வர்றேங்க. சரிங்க, மாடு கண்ணு போட்டு கண்ணு போட்டு.
ஆ, காளாங்கண்ணு.
சரி இருக்கட்டும். சரி சரி, சாப்பிட்டு சரிங்க.
போய் சாமி கும்பிட்டு வர நேரமே போய். சரி.
சரி சரி.
மக்களே, எங்கள் அம்மா, எங்கள் அண்ணாரு, எங்கள் அதாவது எங்கள் இன்னொரு சொந்தக்காரர், இன்னொரு சொந்தக்காரர் வராரு.
அம்மா பக்கம் அம்மா இருக்கா, அம்மா இருக்கு கேட்டீங்கல்ல. இந்த கிளம்பிட்டாரு ஊருக்காரரு. இல்லை அம்மா எங்க இருக்கு?
ஆமாம் மச்சான், என்ன விட்டுறாத, இவரை மட்டும் விட்டுறாத.
ஆ விட்டு விட்டு
மச்சான். சரி
சிரிச்சுக்கிட்டே வந்துட்டாரு. இவங்க வந்துட்டாங்கடா கேமரா கொண்டுட்டுன்னு வர்றாரு அண்ணே.
மச்சான் மாமா
ரொம்ப சொந்தக்காரங்க பார்த்து எங்கே பார்த்தாலும் நிப்பாட்டி பேசிட்டு போகலாட்டி சண்டைகளுக்கு வந்துடுவாங்க.
என்னவா?
நான் ஆன் பண்ணுறேன்.
ஆமாங்க மக்களே, இந்த ஆமாம் எங்கள் அம்மா வந்து இங்கே தான் இருக்கிறாங்க.
அம்மா கேட்டிங்களா அம்மாவை?
எங்கேன்னா அந்த அந்த மூங்கில் மரம் இருக்குது பார்த்தீங்களா, அந்த மூங்கில் மரத்துக்கு தான் எங்கள் அம்மா, அண்ணன், அம்மாச்சி, அம்மாயி எல்லாம் இங்கே தான் இருக்கிறாங்க. இந்த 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 பாலம் தாங்க வந்து எங்களுக்கு ஒரு அத்து. இது வந்து ஆமாம், இந்த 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 பாலத்துக்கு இந்த பக்கம் வரக்கூடாதுங்க.
வெளியில் இறந்துட்டாங்கன்னா அந்த பாலத்தை தாண்டி ஊருக்குள்ளே கொண்டு வரக்கூடாது பிரேதத்தை.
இந்த பாலத்தோட ரைட்டு வெளியில் இறந்தோம்னா அந்த பாலத்தோட இந்த பக்கம் தான் போகணும், இந்த பக்கம் கொண்டு வரக்கூடாது. இன்னும் எங்கள் ஊரோட கட்டுப்பாடு.
இங்கே கொண்டாந்து ரோட்டு ஓரத்தில் அப்படி வச்சுருவாங்க.
ஆமாம், இந்த ஓரத்துலனா அந்த பக்கம் தான் வைப்பாங்க, பாலத்து ஓரத்தில்.
ம். அந்த பாலத்தை ஓரத்தில் வச்சுட்டு அப்படியே அந்த
ஆமாம், இங்கெல்லாம் அதோட அவ்வளோதான். ஆற்றுக்கு இதை வந்து இந்த ஒரு பெரிய காரியம் ஆயிடுச்சு அப்படின்னா இந்த இது ஆற்று கிழக்கு இந்த கொண்டு போக மாட்டாங்க. இதோட இந்த பக்கம் தான் எல்லா வேலையும் முடிச்சிருவாங்க. ஆமாம், பாருங்க, நாங்கள் சின்ன வயசில் ஏறி அந்த மேலே மலை இருக்குது பாருங்க, அங்கே கல் இருக்குது பார்த்தீங்களா, கல் இருக்கும் பாருங்க.
இருவ மேலே ஜூம் போனால் தான் தெரியும்.
ஜூம் பண்ணி கேட்டுங்க. அந்த கல்லை பாருங்க.
ஆ, வந்துருச்சு.
அந்த கல்லில் தான் நாங்கள் சின்ன வயசில் ஏறி விளையாண்டோம்.
அங்கே பக்கமாக போகிறது தெரியும் தெரியும்.
அங்கே பக்கமாக போக முடியாது,
ரோடு போ.
அங்கே வெறும் தேனாக இருக்கும்.
ஆமாங்க, தேன் நிறையா தேன் தொங்குதாம்மா. நான் போனதில்ல. ஆனால் கட்டிட்டு வந்த நாள்லேருந்து 10 வருஷம்.
ஆ, இது எங்கள் ஊரில் ரெண்டாவது இது வெறும் எங்கள் சொந்தக்காரர் தான்.
நல்ல சொந்தக்காரங்களா
ஆமாம், உள்ளூருக்குள்ளே வந்துட்டு அப்போ தெரியுமில்ல. இது வந்து எங்கள் ஊர் கிராமம். இந்த கிராமம்னா அந்த எல்லாம் சாமிக்கு பழம் மாற்றுவாங்க, எல்லாம் பண்ணுவாங்க, நல்லது கெட்டது எல்லாம் பண்ணுவாங்க.
வந்து
சாமிக்கு வந்து இங்கே ஒரு நல்ல விசேஷம் வைக்கிறோம், ஒரு கல்யாணம் காது குத்து எதோ வைக்கணும்னா இந்த தோப்புக்குள்ள தான் கிராமம்னு இருக்குது. இங்கேருந்து ஒரு சாமி, ஆமாம், கிராம தெய்வம் இங்கே இருக்குது.
கிராம தெய்வம்.
இந்த இடமெல்லாம் வந்து பார்த்திங்கன்னா அந்த காலத்தில் வந்து வீடெல்லாம் இருந்து.